வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச ராவோட தமிழ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா அந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் வச்சுட்டிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஏடபிள்யூ ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் ரா கிக் ஆஃபே பார்த்தீங்கன்னா நம்ம ரசல்மேனியா வேகாஸோட ப்ரோமோ அப்படியே ப்ரோமோ காமிச்சு தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சதும் ஆரம்பித்தா நம்ம பிரான் பிரேக்கர் கண்ணில் மாற்ற எல்லாத்தையும் போட்டு துவம்சம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா ராயல் ரம்பிளில் வித்தின் சைடில் எலிமினேட் ஆயிடுவார் யாரோ வந்து அடித்து மிஸ்ட்ரி மேனால். ஸோ அந்த தாக்கம் இன்னும் அவர்கிட்ட குறையில, என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி உடச்சிக்கிட்டே இருந்தார். ஸோ அப்புறம் ஒரு வழியாக நம்ம விஷன் மெம்பர்ஸ்லாம் வந்து நம்ம பிரான் பிரேக்கரை கொஞ்சமாக அடக்கியிருப்பாங்க. என்ன இருந்தாலும் அப்படியே அவர் அடங்கலை. ஸோ வந்து மைக் எடுத்து கண்ணாமண்ணான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பான்மே பால் ஹேமன் வந்து அந்த மைக்கை வாங்கி இது வந்து ஏன் ஃபால்ட் இல்லை, இதெல்லாம் ஆடம் பியர்ஸோட ஃபால்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பேசிகிட்டு இருப்பார். அவர்கிட்டேருந்து மைக்கை பிடுங்கி நான் ஒன் டூ த்ரீ சொல்கிறதுக்குள்ளே ஆடம் பியர்ஸ் இப்போ நீ வந்து ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒன் டூ கவுண்ட் பண்ண நம்ம ஆடம் பியர்ஸ் வந்துடுவார். ஸோ வந்து அவரை பார்த்தீங்கன்னா இப்போ பிரான் அதாவது பிரான் பேக்கர் உன் வேலையெல்லாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், அதாவது குரூப் ராயல் ரம்பில் சூப்பர் ஆடுறான்னு சொல்லி நம்ம ஆடம் பியர்ஸ் வந்து பிரான் பேக்கரை கலாய்ப்பார். இதை பார்த்து கடுப்பான ஆடம் பியர்ஸ் அவரை துரத்திட்டு ஓடுவார். அதுக்கப்புறம் அவரை கண்ட்ரோல் பண்ணுறது இங்கேருந்து பிரான்சன் ரீடு போவ. ஸோ அவர் அங்கே போனால் நம்ம எல்ஏ நைட் மியூசிக் ஹிட் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா பின்னாடி அதாவது அதாவது ரிங்குக்கு பின்னாடியாக வந்து ஸ்டேர் எடுத்து நம்ம ஆஸ்டின் தியரிக்கும் லோகன் பாலுக்கும் ஸ்டேரை வச்சு துவம்சம் ஆடி பண்ணியிருப்பார். ஏன்னா விஷன் டீமால் நம்மளால் ரெண்டு மாதம் அதாவது ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை யாரை ஏற்பட்டுச்சு. ஸோ எப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ நம்ம லோகன் பாலையும் ஆஸ்டின் தியரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீடும் பிரான் பேக்கர் வந்து பிரான்சன் ரீடு வந்துடுவார். ஸோ அதுலேருந்து அவர்கிட்டருந்து எஸ்கேப் ஆகிருப்பார். இதெல்லாம் அங்கேருந்து பார்த்த பிரான் பேக்கர் ஏற்கனவே இருக்கிற கடுப்பத்தானு செம கடுப்பாக இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் ஆடம் பியர்ஸ் அட்வைஸ் பண்ணுற மாதிரி போட்டிருப்பார். அவர் என்ன பால் ஹேமன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது எந்த இடம்னு தெரியும்ல, இசிடபிள்யூவோட பெரிய இடம்னு சொல்லுவார். ஸோ என்ன இருந்தாலும் சொன்னாலும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆடம் பியர்ஸும் சிம்பிளாக சொல்லியிருப்பார், உன் பிரான் பேக்கர் இந்த பில்டிங் விட்டு வெளில போக சொல்லிவிட்டு உன் விஷன் மெம்பரை சேர்ந்த பென்டாவுக்கும் பிரான்சனுக்கும் மேட்ச் ரெடியாக சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் பிரான் பேக்கர் கண்ணில் மாட்டல துவம்சம் பண்ணிவிட்டு பால் ஹேமனை பார்த்து செம்ம முறைச்சிக்கிட்டு அதாவது டபிள்யூடபிள்யூ Raw நடக்க போகிறாருன்னு விட்டு வெளில போயிருப்பார். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மென் சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. நம்ம புது சூப்பர் ஸ்டாரான நம்ம ஜவான் எவான்ஸ் வர்சஸ் நம்ம எல்கிரேடோ அமெரிக்கானோ இதாவது சிங்கிள்ஸ் மேட்ச் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ராயல் ரம்பில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அதாவது ஓஜி எல்கிரேடோ எல்கிரேடோ அமெரிக்கானோ வந்திருப்பார். வேறு யாரும் இல்லை, நம்ம சாட் கேபிள் தான் வந்திருப்பார். ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு இன்னும் இன்ன வரைக்கும் குழப்பமா இருக்குது. இது லுட்விக் கைசன் மாஸ்க் எப்போ அவுக்க போகிறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஜவான் எவன்ஸ் ஒன் பை த்ரீ தான் ஆடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லுவா லாஸ் அமெரிக்கானோஸ் மெட்டல் பிளேட்டை லுட்விக் கைசர்ட்டை கொடுத்துருவாங்க. அந்த நேரம் பார்த்து ஓஜி எல்கிரேடோ அமெரிக்கானோ வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவார். இதை யூஸ் பண்ணி நம்ம யங் ஓஜியான ஜவான் எவன்ஸ் அவர் சிக்னேச்சரான கட்டர் மூவை போட்டு இந்த மேட்ச்சில் ஈஸியாக எல்கிரேடோ அமெரிக்கானோ பீட் பண்ணியிருப்பார். ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம டேக் டீம் சாம்பியன்ஸான ஊசோஸ் தான் ப்ரோமோ கட் பண்ணுவாங்க. அவங்க வந்து என்னென்னா நம்ம ராயல் ரம்பிள் நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஜெயிச்சது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நாங்கள் அக்னாலேஜ் பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்லிவிட்டு நம்ம ஊசோஸ் அவங்க மியூசிக் ஹிட் பண்ணிட்டு அப்படியே ப்ரோமோ கட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸோட மியூசிக் ஹிட் ஆகும். எல்லாம் ஏஜே ஸ்டைல்ஸ் தான் வருவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் மியூசிக்கில் நம்ம கந்தர் வந்திருப்பார். ஸோ வரிசையாக இல்லை ரிட்டைர்மெண்ட் லெஜண்ட்ஸு லெஜண்ட்ஸ் ரிட்டையர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸோ நே நேமே கொடுத்துட்டாங்க கரியர் கில்லர்னு. ஸோ அவர் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு பேக் ஸ்டேஜ்லேருந்து ஏஜே ஸ்டைல்ஸோட டேக் டீம் பண்ண நம்ம டிராகன் லீ வந்திருப்பார். ஸோ வந்து அவர் நம்ம கந்தரை போட்டு அடிக்க இதெல்லாம் பார்த்துட்டு கந்தருக்கு வலிக்கவா போகுதுன்ட்டு அவர் ரிங் பெல்லை வச்சு நம்ம டிராகன் லீ அடிச்சிருவார். ஸோ அடித்தது மட்டும் இல்லாமல் அதாவது ரிங்கில் போய் அந்த டாப் ரோப்பில் வந்து ஸ்லீப்பர் ரோலை போட்டு நம்ம டிராகன் லீயை ரொம்ப பரிதாப நிலையில் உண்டாக்கியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜ் அஃபிஷியல்ஸாக வந்து நம்ம டிராகன் லீயே கொண்டு போயிருப்பாங்க பேக் ஸ்டேஜுக்கு. ஸோ இந்த பிஞ்சு மூஞ்சி தான் தாங்குமான்ற மாதிரி தான். அடுத்த மாதிரி வைக்கிங் ரைடர்ஸ் தான் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்திருந்தோன்னா நம்ம ஓபா ஃபெமி வந்து, அதாவது புது டபிள்யூ மெயின் ரெஸ்லரான ரெஸ்லரான நம்ம ஓபா ஃபெமி வந்துட்டு வார், அதாவது வைக்கிங் ரைடர்ஸ் சமமாக அடிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட எதிரே பார்க்கல, நம்ம ரெண்டு பேரையும் ஒத்தாளாக சமாளிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட மேட்ச் மாதிரியே தெரில. அதுவும் இல்லாமல் நம்ம ஐவாரை வந்து கிட்டத்தட்ட ரிங்கு பாதி ரிங்கு வீட்டுக்கு தூக்கிருப்பாரு. கிட்டத்தட்ட ஐவாரை யாருமே அப்படி தூக்குனது இல்லை. ஓபா ஃபெமி தான் மொதல் ஆள் இப்படி தூக்கி. ஸோ அவரோட ஃபஸ்ட்டு ராலே மரணமாக வைக்கிங் ரைடர்ஸ் ரெண்டு பேரையும் சேர்ந்து அட்டாக் பண்ணி மரணமாக காமிச்சிருப்பாரு நம்ம ஓபா ஃபெமி. சூப்பரான மூவ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி அண்ட் பிரி பெல்லா வந்து ப்ரோமோ கட் பண்ணிட்டு அப்படியே ரிங்குக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட நம்ம பிரி பெல்லா அதாவது ராயல் ரம்பிள் தான் ரிட்டர்ன் ஆனாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து சிம்பிளாக, அதாவது ரொம்ப பேசி வளவளன்னு பேசியிருப்பாங்க. அவங்க வந்ததுக்கே முக்கியமான காரணம் என்னென்னா W W women's tag team championship அவங்களுக்கு வேணும். ஸோ நாங்களும் அந்த பந்தயத்தில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. உமன்ஸ் டேக் டீம் டிவிஷன் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா சிங்கிள்ஸ் உமனாக அந்த ரெஸ்லர்லாம் டேக் டீம் ஆக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா வர்சஸ் பிரான்சனுக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட பென்டாவாக இருக்கட்டும் பிரான்சனாக இருக்கட்டும், பிரான்சன் என்எக்ஸ்டியில் சிங்கிள்ஸ் சாம்பியன்ஷிப் ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காரு. நம்ம பென்டா பார்த்தீங்கன்னா அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் டேக் டீமாகவும் வின் பண்ணியிருக்காரு, சிங்கிள்ஸும் வின் பண்ணியிருக்காரு. ஸோ எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஸோ மேட்ச் ஸோ நல்லா தாங்க போணுச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம விஷன் மெம்பர்ஸ் உள்ளே வந்து இன்வால்வ் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம பென்டா ஒன் வி த்ரீ, அதாவது அவங்களையும் அட்டாக் அவங்களையும் பார்த்துக்கிட்டு நம்ம பிரான்சன் ரீடே சமாளிக்கணும். அதுக்கப்புறம் மே அது ரெண்டும் சமாளித்தா தான் மேட்ச்சை ஜெயிக்க முடியுன்றது அந்த அளவுக்குள்ளே போயிட்டு இதெல்லாம் சமாளிக்கிறது தான் நம்ம ஆள் இருக்கார். நம்ம எல்ஏ நைட் பார்த்தீங்கன்னா ரெஃப், அதாவது அவரோட சிக்னேச்சர் பிஎஃப்டியை பிரான்சன் ரீடில் வெளில ஸ்டே ஸ்டீல் சேரில் போட்டுருவார். ஸோ இதை பார்த்து அதாவது ஸ்டீல் சேரில் போட்டு அவ்வளோதான், பிரான்சனால் ஏந்திரிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ரிவெஞ்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் நிறையா ரிவெஞ்ச் இருக்குது எல்ஏ நைட்டுக்கு விஷன் மெம்பர்ஸ்கிட்ட. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நம்ம எல்ஏ நைட்டு அடித்ததுனால அப்புறம் கிளம்பியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் மெம்பர்ஸ்லாம் வந்து தேடிட்டு அவளை பிரிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ இதை பார்த்துட்டு பிரான்சனால் ஏந்திரிக்க முடியாது. நம்ம பென்டா கவுண்ட் டவுன் மூலியமாக அந்த மாதிரி ஜெயிச்சிருவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் மற்றும் ட்ரிபிள் ஏவோட மெகா சாம்பியன் டாமினிக் மிஸ்டீரியோ இன்ஜுரியிலேருந்து ரிட்டர்ன் ஆயிருப்பார். கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ மந்த்ஸ் ஆகுது நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்து. ஸோ இவர் பார்த்ததுக்கப்புறமா இவரோட லவ்வரான நம்ம two thousand twenty six women's Royal Rumble winner நம்ம லிவ் மார்கன் வந்திருப்பாங்க. உடனே அதாவது அவர் பார்த்த சுந்த சந்தோஷத்தில் ஒடியாந்து நம்ம ஒரு அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஸோ என்ன இருந்தாலும் பார்த்துக்கிட்டு நம்ம ஜட்மெண்ட் டே மெம்பரான நம்ம ரக்கல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கீங்க, ராயல் ரம்பிளில் நீ தான் என்னை எலிமினேட் பண்ண ஸோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க லிவ் மார்கனை பார்த்து. அதான் உண்மை. ஸோ இதெல்லாம் பார்த்து க லிவ் மார்கன் பேச ஆரம்பிச்சா, நீங்கள் பேக் ஸ்டேஜ் போங்க, இது எனக்குள்ள சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஜட்மெண்ட் டேவை கொஞ்சம் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்சுக்கான ஸ்ட்ரீட் ஃபைட் மேட்சாக இருந்துச்சு. நம்ம சாம்பியனான ஸ்டெஃபனி வேக்கர் வர்சஸ் சேலஞ்சான நம்ம ரக்கல் ராட்ரிகஸ் தான். கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபைட்லாம் பார்த்து, அதில் உமன்ஸுக்கான ஸ்ட்ரீட் ஃபைட் பார்த்து. ஸோ மேட்ச் சூப்பராக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டுக்கான உமன்ஸ் மேட்ச் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துச்சு. ஏன்னா ரக்கல் ராட்ரிகஸும் சரி ஸ்டெஃபனி வாக்கரும் சரி விட்டு கொடுக்காம ஃபைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த மேட்ச்சில். ஸோ மேட்ச்சில் ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம லிவ் மார்கன் வந்து சாம்பியன்ஷிப் கொடுத்து நம்ம அதாவது ரக்கல் ராட்ரிகஸ்ட்டை கொடுத்து அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதையும் தடுத்து அதுக்கப்புறம் நம்ம ராக்ஸனா பெருசு வந்து ஹெல்ப் பண்ணும்போது நம்ம அவங்களையும் தடுத்துருப்பாங்க நம்ம ஸ்டெஃபனி வேக்கர். இதெல்லாம் சான்ஸாக யூஸ் பண்ணி நம்ம ரக்கல் ராட்ரிகஸ் நம்ம ஸ்டெஃபனி வாக்கரை ஜெயிக்கலாம்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் நடந்தது தான் வேறு. இதை வந்து அவங்களுக்கு சான்ஸாக யூஸ் பண்ணி நம்ம ஸ்டெஃப் ஸ்டெஃபனி வேக்கர் அவங்களோட சிக்னேச்சர் மூவான இந்த ஸ்ப்ளாஷ் டாப் ரோப் ஸ்ப்ளாஷை அவங்க மேலே போட்டு சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரீட்டைன் பண்ண உடனே நம்ம two thousand twenty six Royal women's Royal Rumble வின்னராக நம்ம லிவ் மார்கன் வந்து நம்ம அதாவது அதாவது ஸ்டெஃபனி வேக்கரை அடித்து அந்த சாம்பியன்ஷிப் எடுத்துகிட்டு ஸ்டாண்டிங் டாலாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட யார் அவங்க ஜெயிக்க அதாவது சூஸ் பண்ண போகிறாங்க இன்னும் முடிவு ஆகலை, சும்மா ஜஸ்ட்டு ப்ரோமோ தான் அது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூ மென்ஸ் ராயல் ரம்பிள் வின்னரான நம்ம ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப் நாளை ஓடிசின்னு அழைக்கப்படும் நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான் வந்திருந்தார். ஸோ கிட்டத்தட்ட நம்ம Roman Reigns Royal Rumble win பண்ணதுனால கிட்டத்தட்ட நம்ம டெய்லியும் ராலையும் பார்க்கலாம், நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஸ்மாக்டவுன்லையும் பார்க்கலாம். ஸோ வியூவர்ஷிப் எங்கேயோ போக போகுதுன்னு நினைக்கிறேன் டபிள்யூடபிள்யூக்கு. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ் இருக்கிற மாதிரி ஃபேன்ஸ் பட்டாலும் இப்போதைக்கு தற்போதைய நிலையில் யாருக்குமே இல்லை. ஸோ அவர் வந்து பேச ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு சாம்பியன் நம்ம சிஎம் பங்க் வந்து இன்டர்ஃபரன்ஸ் ஆயிடுவார். ஸோ அவர் வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் கிட்டத்தட்ட அவர்கிட்ட வந்து எப்படி சொல்கிறது, அவர் பேசிட்டு உள்ள வந்து தடுத்து ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசினால ஃபின் பாலரை பற்றி பேச ஆரம்பிச்சிருவார். அதாவது கேமரா கிட்ட போய் ஃபின் பாலரை பற்றி பேசிகிட்டு இருந்தோடனே நம்ம ரோமன் ரெயின்ஸ் செம கடுப்பாயிரு, ஏன்டா என்ன இன்டர்ஃபியர் பண்ணிவிட்டு நீ வந்து ஃபின் பாலரை பற்றி அதுவும் கேமரா கிட்ட போய் இன்னும் பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி நம்ம ரோமன் ரெயின்ஸ் அவ்வளோ க செம கடுப்பாயிருவார் சிஎம் பங்கை பார்த்து. அதுக்கப்புறம் நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை பார்த்து ட்ரூ மேக்கண்டயர்லாம் எனக்கு ஒரு ஈஸியாக ஆப்போனன்ட் தான், ஆனால் உன்னோட அவன் பெரிய ரெஸ்லர், ஏன்னா பார்த்து நீ வந்து உன்னோட கையில் அந்த மாட்டிருக்க செயினை வச்சு விளாண்டுட்டு இருக்க, ட்ரூ மேக்கண்டயர் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒன்று அழ வச்ச ரெஸ்லர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம சிஎம் பங்க் கடுப்பாகி பேசும்போது பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் நீ நான் ஒன்றா தான் ரெஸ்ல்மேனியாவில் சூ சூஸ் பண்ண போகிறேன், ஸோ உனக்கு எனக்கு தான் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும்னு சொல்லி அதாவது ஷாக்கிங்காக திடீர்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ரெஸ்ல்மேனியா லாஸ் வேகாஸில் world championship main event match அப்பயே அஃபிஷியலாக இருக்கும். ஸோ அதோட ரா முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம ரோமன் ரெயின்ஸ் பிடிக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அவ்வளோதான் நம்மளே வீடியோ இதோட ரா முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.